சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, இன்னைக்கு காலையில கொடுத்த வீடியோவில் நாம சொல்லியிருந்தோம், இது வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாம தள்ளி போட்டுக்கிட்டு இருக்கிறவங்க உடனுக்கு உடனே ஆரம்பிச்சிடுங்க, எல்லாமே நல்லதா அமையும் அப்படின்னு. அதுல பலர் ஷேர் பண்ணாங்க, ஆரத்தி, சச்சரிதம் இதெல்லாம் நான் விட்டு விட்டு பண்றேன், பட் எனக்கு திருப்தி வரல, என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது நீங்க வீடியோ பதிவுல சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் ஒரு புது நம்பிக்கையும் கொடுத்தது அப்படின்னு. ஸோ சாயப்பா யாராவது ஒருத்தவங்க மூலமா உங்ககிட்ட தொடர்ந்து நெருங்கிக்கிட்டே இருக்காங்கன்னு நாம சொன்னது உண்மையாயிடுச்சு தானே. அதே போல 2024 நம்மளோட லைஃப்ல நிறைய கஷ்டத்தை பட்டவங்களுக்கும் 2025 ரொம்ப ஒரு எஃபெக்டிவா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுல வந்து 2024 நவம்பர் மேலே இருந்து என் வாழ்க்கையில நிறைய மாற்றத்தை நான் வந்து ஃபீல் பண்றேன். உண்மையிலேயே சாயப்பா அன்பே சாயில ஒரு பெரிய பலத்தோட அரசாட்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு இன்னொரு சாய்ராமும் தன்னுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணாங்க. ஸோ நீங்க எந்த அளவுக்கு பிடிவாதமான குணத்தோட இந்த பதிவுகளை கேட்குறீங்களோ அதே நல்ல நிலையில நீங்க போய் உட்கார வைப்பாரு சாயப்பா. நாம பல விஷயங்களை பாதி செய்யறோம், பாதி செய்யல. சில பேர் இன்னும் ரொம்ப சந்தோஷமா எதையுமே செய்யாம இருக்கிறவங்களும் இருக்காங்க. அதனால நமக்கு இருக்கக்கூடிய நேரம் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா நிறைய நாளை நிறைய வருஷத்தை நம்ம விட்டுட்டோம். ஸோ 2025 நமக்கு ஒரு தனி அடையாளமா ஒரு தனி சிறப்பு வாய்ந்ததா இது நிச்சயமா இங்கே நடக்கும், நடந்தே தேரும். இது சாயப்பா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உறுதிமொழி. அப்ப இந்த உறுதிமொழிய நாம கையில எடுக்கணும்னா சொல்லக்கூடிய விஷயத்த சந்தேகப்படாம மனசுக்குள்ள கேட்டு அதை நீங்க செயல்படுத்தணும். எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் சரி, அத்தனை எதிர்ப்புகளையும் தாண்டி நீங்க நிக்கணும். உங்க வாழக்கூடிய வாழ்க்கையில பலவிதமான கஷ்ட நஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். வாழ்க்கைனா இருக்கத்தான் செய்யும். அதை எதிர்கொள்வதற்கு தான் கடவுளுடைய துணை, கடவுளுடைய பலம், கடவுளோட சக்தி நமக்கு தேவைப்படுது. அது தேவைப்படணும்னா நாம நல்ல மனுஷங்களா இருந்தா மட்டும்தான் அது நமக்கு நடக்கும்ன்றதையும் நாம சொல்லிட்டோம். ஆனா இதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய கஷ்டம் என்ன அப்படின்னா, நாம என்னதான் திருந்தினாலும் நமக்கு முன்னாடியோ நமக்கு பின்னாடியோ திருந்துவதற்கு வாய்ப்புகளே இல்லாத மாதிரியான சம்பவங்களும் நடக்கும். அந்த சம்பவங்களை நீங்க எப்படி எதிர்கொள்கிறீர்கள் அதை பொறுத்து தான் உங்க வாழ்க்கை. ஸோ உங்க மனநிலை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். என்ன ஆனாலும் அந்த மனநிலையை மட்டும் அடிக்கடி டைவர்ஷன் இருக்கவே கூடாது. நம்ம மைண்ட் அடிக்கடி டிஸ்டர்ப் ஆகுது சம்திங், ஏதோ ஒரு விஷயத்தால. முடிஞ்சு போன விஷயத்த மறுபடியும் யோசிக்க வைக்குது, ஆரம்பிக்கிற விஷயத்த முடிக்கணும்னு தோணுது. ஸோ இது மாதிரி பல விதமான மன அழுத்தம், ஒரு நெருக்கடி நம்ம மனசு நம்மளுக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை அது கொடுக்குது. அதான் மனசு ரொம்ப ரொம்ப ஒடிஞ்சு போயிடுது. சில பேருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, வாழக்கூடிய நாட்களை எப்படி கழிப்போம் அப்படின்ற ஒரு பயமும் இங்கே வந்து சேருது. இதுக்கெல்லாம் ஒரே வழி என்ன தெரியுமா? கடவுள் எனக்காக இந்த வாழ்க்கைய கொடுத்திருக்காரு, எனக்காக பல திருப்பு முனைகளை ஏற்படுத்துறாரு, எனக்காக பல நல்ல விஷயங்களை எனக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஸோ இதை வச்சு என்னால முன்னேற முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நீங்க விதைக்கணும். அதை எந்த அளவுக்கு விதைக்கிறீங்கன்னா, சும்மா அப்படியே விதைய தூவி தூவி போடக்கூடாது. அந்த விதை முளைக்குன்ற நம்பிக்கையை வச்சு அந்த விதைய தூவணும். அப்பதான் நம்ம போட்ட விதையில அட்லீஸ்ட் பாதியாவது முளைக்கும். போட்ட விதை அத்தனையும் முளைக்கல, போட்ட விதையில பாதி தான் விளைக்குது, மீதெல்லாம் வீணா போகுது. ஸோ நம்ம முயற்சிகள் 100% எடுத்தாதான் அட்லீஸ்ட் 50% அதற்கு உரிய பலன்களை அது கொடுக்கும். ஸோ இல்லைன்னா நமக்கு மிகப்பெரிய கஷ்டம் நமக்கு வந்துகிட்டே இருக்கும். அப்போ முயற்சிகளை அதிகம் பண்ணாம நம்ம எதையுமே சாதிக்க முடியாது. அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை காரணத்தை வச்சு என்னால முன்னேற முடியாமன்னு சொல்லாதீங்க. அப்படி சொன்னதாலதான் நம்ம இப்படி இருக்கோம். இதை தாண்டினவங்க வாழ்க்கையில உயர்ந்து நிற்கிறாங்க. அவங்கள நீங்க அண்ணாந்து பார்த்து ஆதங்கப்பட்டுக்கிட்டு அவங்க மேல பொறாமையும் நீங்க படுறீங்க. சோ பொறாமை கூட யார் படுவாங்க அப்படின்னா, யாரால எதையுமே செய்ய முடியலையோ அவங்களுக்கு தான் அந்த பொறாமைத்தனம் இருக்கும். அப்போ நமக்குள்ள இருக்கக்கூடிய திறமைய மறந்து அடுத்தவங்க வாழக்கூடிய வாழ்க்கையில நாம ஏக்கமா பொறாமையா பாக்குறதால யாருக்கு எந்த வகையில அது லாபத்தை கொடுக்குதுன்றத யோசிச்சு பாருங்க.
ஸோ கடவுளோட சைடுக்கு நம்ம வர முடியாம போறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்களும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்குது. அப்போ பல கஷ்டம் துன்பங்கள் அத்தனைக்கும் காரணம் நம்மளுடைய மனசுல எழுந்த எண்ணங்கள் கூட நமக்கு காரணமா அமையுதுன்றது 100க்கு 100 உண்மை. இதை அத்தனையும் டோட்டலா தூக்கி எறியணும். ஸோ 2024ல என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நம்ம செஞ்சோமோ, பயிற்சியின் மூலமா நிறைய விஷயங்கள் செஞ்சோம். அது அந்த பயிற்சிக்காக மட்டும் அதை நம்ம செய்யறோம்னு நினைக்காதீங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நடக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் நாம அதை செஞ்சோம். நிறைய பேர் அது 20 நாள் பயிற்சி, இல்லை 21 நாள் பயிற்சி, இல்லை 48 நாள் பயிற்சி. ஸோ அந்த பயிற்சியை மட்டும் பண்ணாங்க, பயிற்சிக்காக மட்டும் மாத்தினாங்க. அந்த பயிற்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பயிற்சியில சொல்லக்கூடிய விஷயத்தை தூக்கி எறிஞ்சிட்டாங்க. ஆனா அந்த பயிற்சியை இப்போ வரைக்கும் தொடர்ந்து பண்றவங்க வெகு சிலர். ஏன் தொடர்ந்து பண்ண முடியல? ஸோ 48 நாட்கள் எதை செஞ்சாலும் அது நமக்கு பயன்பாட்டுக்கு வந்துடும். அப்ப 48 நாட்கள் பயிற்சி செஞ்ச எந்த ஒரு விஷயமும் இப்ப இருக்கிற எந்த ஒரு பயன்பாட்டுக்கும் வரலன்னா அது ஒரே காரணம், அது 48 நாள் பயிற்சியா அதை பார்த்தீங்க. ஸோ அதை வாழ்க்கையில மாற்றக்கூடிய சம்பவமா அதை நம்ம பார்க்கல. ஸோ இதுதான் இங்க காரணமா அமையுது. அப்போ 48 டேஸ்ன்றது பயிற்சி கிடையாது. உங்க வாழ்க்கையில அடுத்த விஷயங்கள் எப்படி நடக்க போகுதோ அந்த விஷயத்துக்கு உண்டான முன்னோட்டம் அது பொறுத்த வரைக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. ஆனா பலர் அதுக்கப்புறம் அதை வந்து கைவிட்டுட்டாங்க. கைவிட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து. அப்போ எந்த விஷயத்தையும் நல்ல விஷயத்த நம்ம நிறுத்த சொல்லவே இல்லை. நிறுத்துறதுக்கு யார் சொன்னா உங்களுக்கு? ஆரம்பிக்கிறதுக்கு அன்பேசாய் ஆடியோவில நம்ம சொல்றோம். என்னைக்கு நம்ம நிறுத்த சொன்னோமா? நிறுத்த சொல்லல. அது நிறுத்தவே வேண்டாம். எது எதெல்லாம் நிறுத்த வேண்டாம், அது கண்டிப்பா நிறுத்தவே கூடாது. மற்றவங்க மேல கோவப்படுறது, பொறாமைப்படுறது, இதெல்லாம் 48 நாள் பயிற்சிகளில் மட்டும் இல்லை, அதை தாண்டியும் அந்த பயிற்சி உங்களுடைய 1000 நாட்கள் வரைக்கும் இருக்கணும். அப்படி இருந்தாதான் அது சிறப்படையும். அப்ப எந்த நல்ல விஷயத்த விடக்கூடாது. இதை தெளிவா வச்சுக்கோங்க உங்க மனசுல.
பல சூழ்நிலைகள் உங்களை டெஃபினட்டா மாத்தும். திரும்ப திரும்ப சொல்றது இது ஒண்ணுதான், அது மாத்தும். ஏன் திரும்ப திரும்ப சொல்றேன்னா, நிறைய பேருடைய புலம்பலே இதுதான். இல்ல சாய்ராம், நான் கரெக்டா தான் இருந்தேன், தெளிவா தான் இருந்தேன், நல்ல மனசோட தான் இருந்தேன், அன்போட தான் இருந்தேன், அன்பே சாயில சொன்னதை அத்தனையும் 7 நாள் 8 நாள் பண்ண. ஆனா அந்த ஆனான்ற இடத்துலதான் ப்ராப்ளம் ஆகுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? எல்லாமே உங்களுக்கு சாதகமா வரணும்னு நினைக்கிறீங்க. அதுதான் இங்க லைஃப்ல இருக்கக்கூடிய சேலஞ்ச். அப்ப நாம என்ன சொல்லி கொடுக்கிறோம் அப்படின்னா, லைஃப் அப்படின்றது சேலஞ்ச். ஸோ எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி சில மோசமான விஷயம் நடக்கும். இதை முன்னாடியே சொல்லியாச்சு. உங்க வீட்டு பக்கம் கண்டிப்பா திருடன் வரான், கன்ஃபார்மான நியூஸ். அப்ப நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் நீங்க ஊருக்கு போவீங்களா என்ன? நம்ம வீட்டுல ஒரு ஒரு கொஞ்சோண்டு தங்கம் கூட இல்லாம கூட இருக்கும். ஆனாலும் நம்ம வீட்டை விட்டு போக மாட்டோம். ஏன்னா கண்டிப்பா திருடன் இங்க வரான்னு சொல்லி ஒரு நம்பிக்கை தகுந்த ஒரு விஷயம் வந்துருச்சு உங்களுக்கு. ஏன் அப்படின்னா ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சு. இப்ப நீங்க ஊருக்கு போனீங்கன்னா அது தப்பா இல்லையா? சோ ஊருக்கு போனவங்க கூட திரும்பி வந்துடுவாங்க. ஏன்னா இன்னைக்கு திருடன் வரப்போறான்னு ஒரு ரூமர். ஸோ நகை இருக்கோ நகை இல்லையோ, வீட்டுல எதுவுமே இல்லை அப்படின்னாலும் நம்ம வீட்டுக்கு பாதுகாப்பு டெஃபினட்டா கொடுப்போம். ஏன்னா திருடன் வரப்போறான், அது ஒரு விழிப்புணர்வு. ஸோ வாழ்க்கையிலே அப்படிதான், சில கஷ்டம் அதை தாண்டும் போது சில சறுக்கல் வரும். அந்த சறுக்கல் வருதுன்னு சொல்லி அதை தாண்டாம விடக்கூடாது. இதுதான் விழிப்புணர்வு. அப்ப உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு விஷயத்த தெளிவா இருக்கீங்க, அதுல சில பிரச்சனைகள் வரும்ன்றத முன்னாடியே சொல்றதுக்கு காரணம், அந்த பிரச்சனை வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபேஸ் பண்ணவங்க ஜெயிச்சாங்க, ஃபேஸ் பண்ண முடியாதவங்க தோத்து போயிட்டாங்க. அப்ப தோத்து போனவங்க என்ன பண்றாங்க? மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. மறுபடியும் ஆரம்பிச்சு மறுபடியும் அந்த நிலைக்கு வராங்க. மறுபடியும் இதே நடந்துகிட்டு இருக்குது ஒவ்வொரு முறையும். ஸோ இதை மாத்த வேண்டாமா? மாத்தணும் தானே. மாத்துறது நல்ல உள்ளங்கள் நம்ம அன்பே சாய் குடும்பத்தை சந்தோஷமா சிறப்பா நம்பிக்கையோட மாய வலை பிடியில இருந்து இல்லாம இருக்கணும்னு எத்தனை வேண்டுதல் தெரியுமா இங்க நடந்துட்டு இருக்குது.
ஸோ எல்லாத்தையும் தாண்டி நம்ம சாய்ராமில் ஒரு சாய்ராம் வந்து கையில் ஜெய் சாய்ராம்னு சொல்லி அன்பே சாயின்னு சொல்லி பச்சை குத்திருக்காங்க. ஸோ அன்பே சாய் குடும்பத்து மேலே இருக்கக்கூடிய அந்த பாசம்தான் எல்லாத்துக்கும் காரணமாக அமையுது. ஆனால் நான் அதை என்கரேஜ் பண்ண மாட்டேன், தயவுசெய்து என்கரேஜ் பண்ண மாட்டேன். ஏன்னா அவங்க ஏற்கனவே என்கிட்ட சொன்னாங்க, தம்பி நான் அது மாதிரி பண்ண போகிறேன், நான் வேண்டான்னு சொன்னேன். அதை அவங்க மறந்துட்டாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா எந்த ஒரு வலியையும் தாங்கி தான் நாம் இப்படி பண்ணணுன்ற அவசியம் இல்லை. மனசில் நமக்கு அந்த எண்ணம் இருக்கே, அது ஒன்று போதும். அதனால் தயவு செய்து இது மாதிரி பச்சை குத்துறது இதை எதுவுமே தயவு செய்து வேண்டாம். ஏன்னா சாயப்பா அதை விரும்பலை, விரும்பாததை நம்ம செய்யக்கூடாது இல்லை. அப்போ அவங்க செஞ்சிட்டாங்களா அதுக்கு தப்புலாம் கிடையாது. ஏன்னா அது அளவுக்கு மீறின நம்ம மேலே வச்சிருக்கிற பாசத்தோடைய அடையாளம் அது. அப்போ உடனே நீங்கள் கேள்வி கேட்கலாம், அப்போ எங்களுக்கு பாசம் இல்லையான்னு. பட் இந்த மாதிரி வாதம் செய்கிறத தயவு செய்து விட்டுடுங்க. ஒன்று ரெண்டு பேரை நான் ஒரு உதாரணத்துக்கு காட்டினா உடனே எனக்கு உடனே மெசேஜஸ் வந்துடுது, என்ன நாங்களாம் அப்படிலாம் இல்லையா, நாங்கள் அனுப்புகிற ஆடியோவை நீங்கள் கேட்டால் தானே அப்படி. இங்கே பாருங்க, தர்க்கம் பண்ண வரல, வரக்கூடாது. This not a good. ஓகேங்களா? அது என்னைக்குமே மனசில் வச்சுக்கோங்க. அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைங்க என்னைக்கும் அன்பேசாயில சொல்லக்கூடிய பாடத்தை சிறப்பாக படிக்கணும். அந்த படிப்பு ஒன்று தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். ஆர்குமெண்ட் பண்ணுறதாலேயோ இல்லை கோவப்படுறதாலேயோ இல்லை சங்கடப்படுறதாலேயோ இங்கே எதுவும் நடக்காது. நடக்கிற மாதிரி தான் நான் கோவப்பட ரெடி, நான் சங்கடப்பட ரெடி. ஸோ எத்தனை இப்போ நிறைய விஷயங்கள் நடக்குது அன்பே சாய்க்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஆரத்திய சச்சரித மெடிடேஷன் நான் சொல்லி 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 சலிச்சு போயிட்டேன். ஆனால் யாரும் கேட்கல. அதுக்காக நான் கோவப்பட்டு ஆடியோ கொடுக்காம நிறுத்திட முடியுமா என்ன? முடியாது. சொல்ல வேண்டியது என் கடமை. நீங்கள் செய்கிறீங்களோ செய்யலையோ அது உங்கள் கர்மாவை பொறுத்ததோ இல்லை உங்கள் சோம்பேறித்தனத்தை பொறுத்ததோ இல்லை வேற சூழ்நிலை பொறுத்ததோ, பட் எனக்கு தெரியாது. பட் சொல்ல வேண்டியது என் கடமை. சொல்லிக்கிட்டே இருப்ப. நிச்சயமா அன்பேசாய் குடும்பம் என்னைக்கும் ஆலமரம் மாதிரி இங்க நிற்கும். பெரிய ஒரு வெளிச்சத்தை அது படைக்கும். ஒரு வெளிச்சத்தை வச்சு இன்னொருத்தவங்களுக்கு வழிகாட்டலாம். அது மாதிரி ஒரு ஒரு அன்பேசாய் குடும்பத்துல இருக்கிறவங்களும் இன்னொருத்தவங்களுக்கு வெளிச்சத்தை கொடுப்பதற்கு சமம். அதான் நான் சொன்னேன், அன்பேசாய் குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் இந்த குடும்பத்து மேல அவ்வளவு அக்கறை இருக்குதுன்றதுக்காக தான் நான் இவ்வளவுதான் சொல்றேன். அதுல நீங்களும் தயவு செய்து உள்ள இன்வால்வ் ஆகுங்க, பொறுப்பை உணர்ந்துக்கோங்க. உங்க பொறுப்பு எப்படிப்பட்டதுன்னு தெரியாம தயவு செய்து அலட்சியப்படுத்தாதீங்க. அலட்சியப்படுத்துறது மற்றவங்களே இல்லை, உங்களை, உங்க வாழ்க்கைய நீங்க தொடர்ந்து அலட்சியப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க.
சூழ்நிலைகளை சாதகமாக்குங்கள். சூழ்நிலை பார்த்து பயப்படக்கூடியவங்க சாயப்பா குழந்தையா இருக்க முடியாது. சூழ்நிலையை கூட சாதகமாக்கிக்கணும். பட் அதற்கு உண்டான படிப்பு தான் அன்பே சாயில நாம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இனியும் எஃபெக்டிவான படிப்பு 100% உங்களுக்கு வரும். எப்பயும் சொல்றேன், உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையும் அன்பே சாய் அப்பாவோட பாதத்துல வச்சுக்கிட்டு சொல்லக்கூடிய விஷயத்த நீங்க 100 மனசோட நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில நிச்சயமா நல்ல முடிவு உங்களுக்கு வரும். நாம ஏதோ ஒரு முடிவுக்காக தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். முடிவு கிடைச்சிடுச்சுன்னா நம்மளை விட சந்தோஷமானவங்க யாருமே இல்லைன்னு நாம நினைக்கிறோம். பட் அந்த முடிவு 100% உங்களுக்கு சீக்கிரமா வந்துடும். பட் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று தான். வாழ்க்கையில் உங்களால் வாழ முடியும், உங்களால் ஜெயிக்க முடியுன்ற நம்பிக்கை ஒன்று இருந்துருச்சுன்னா போதும். அதில் இருந்து நீங்கள் டெஃபினட்டாக மீண்டு வருவீர்கள். இது நிச்சயமான உண்மை. இதை நீங்கள் எந்த அளவுக்கு நம்புறீங்கன்னு எனக்கு தெரியல. உங்கள் நம்பிக்கை எப்படிப்பட்டதோ அப்படிப்பட்டது தான் உங்கள் வாழ்க்கைன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்போ திரும்பவும் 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 இதையே பேசிக்கிட்டு இருந்தா நாம் அடுத்த லட்சியத்தை நோக்கி எப்படி போக முடியும்? நீங்களே சொல்லுங்க. ஒரு 1ஆம் கிளாஸை படிப்பை தொடர்ந்து 10 வருஷமா படிச்சுட்டு இருந்தா புக்கு கிழிஞ்சிராதா சொல்லுங்க? நம்ம திருப்ப திருப்ப நம்பிக்கைவே நம்பிக்கவே நம்பிக்கவேன்றோம். அந்த நம்பிக்கை அதுதான் பெரிய பிரச்சனையா இருக்குதுங்க எல்லாருக்குமே. ஏதாவது ஒரு பெருசா இஷ்யூ ஆயிடுச்சுன்னா இருக்கிற நம்பிக்கை எல்லாம் காணாம போயிடுச்சு, தேட வேண்டியதா இருக்குது. எப்பா எங்கப்பா இருக்குது நல்ல நம்பிக்கை சொல்றாங்க, அந்த நம்பிக்கை எங்க அப்படின்னு சொல்லி நம்ம சர்ச் பண்றோம். ஸோ எப்பயுமே அசராம நிக்கணும், அசராம நிக்கணும். எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் சரி, நீங்க அசராம நிக்கணும். நீங்க நிக்கிறத தான் உங்களுக்கு கெத்து. பயந்து ஓடுறது கெத்தே கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நான் சிக்கவே மாட்டேன், நான் எஸ்கேப் ஆயிடுவேன். எஸ்கேப் ஆகிறதுனா ஒரு வேலை பொழப்பே கிடையாது. எஸ்கேப் ஆகிறதுல ஒரு பொழப்பே கிடையாது. எஸ்கேப் ஆகிறவன் காரணத்தை தான் சொல்லுவான். காரணத்தை சொல்றவன் லைஃப்ல முன்னேற முடியாது. ஸோ என்ன வேணும் லைஃப்ல? என்ன கேள்வி வேணும்? எந்த கேள்வியாக இருந்தாலும் கேளுங்க, நான் பதில் சொல்றேன். பதில்கள் இங்க நிறைய இருக்குது, ஆனால் கேள்விகளே வரமாட்டேங்குது உங்ககிட்ட இருந்து. என்ன பிரச்சனை சொல்லுங்க, என்ன பிரச்சனை, என்ன பெருசா என்ன வந்துட போகுது, அதை சமாளிக்க முடியாதா?
அவ்வளோதான், சமாளிக்க முடியும். சமாளிக்கிறதுக்காக தான் நமக்கு இந்த பிரச்சனையே வருது. முடியுன்றது தான் கடவுள் அனுப்புறாரு, முடியாததை கடவுள் தொடலை. நம்மளால முடியும், ஆனா இப்படியே வச்சுக்கிட்ட ப்ராப்ளத்தை ஹேண்டில் பண்ண முடியாது. ஏதோ ஒரு விஷயம் தேவைப்படுது. அந்த விஷயம்தான் கடவுளுடைய வழிகாட்டுதல், கடவுளுடைய ஆசீர்வாதம், கடவுளோட துணை, கடவுளோட இரக்கம் நம்ம மேல வேணும். கடவுளோட இரக்கம் எந்த மனுஷனுக்கு இருக்குதோ அவன் ஸ்ட்ராங்கா நிற்பான். அவன் எந்த இடத்துலையும் அவன் தோத்து போக மாட்டான். கடவுள் தன் மீது இரக்கப்படுற மாதிரி நாம இருக்கோமா? கடவுள் எல்லார் மேலேயும் இரக்கப்பட மாட்டாரு. நீங்க ஒரு அநியாயம் பண்றவன் மேல இரக்கப்படுவீங்க? சான்ஸே கிடையாது. அநியாயம் பண்றவங்களுக்கு உதவி செய்வீங்க? அவன் யாருமே உதவி பண்ணாமலே எத்தனை போடு போட்டுட்டு இருக்கா. இன்னும் நீங்க அவனுக்கு உதவி செஞ்சீங்கன்னா அவன் எந்த அளவுக்கு ஆடுவான்றதை கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. அப்ப நம்ம உதவி செய்ய மாட்டோம். ஏன்னா நாம செய்யற உதவி அவன் அடுத்தவனுக்கு அவ்வளோ ஒரு உபத்திரத்தை அவன் கொடுக்கறான், மிகப்பெரிய அளவில் அவனை தாக்குறான். ஸோ அப்படிப்பட்ட இடத்துல 100% கடவுள் நாம உதவி செய்ய மாட்டோம். ஸோ இப்போ நாம உதவி செய்ய மாட்டோம்னா அதுக்கு காரணம் இருக்குது. அதே போல கடவுளும் உதவி செய்ய மாட்டாருன்னா அந்த காரணமும் இந்த காரணம் தான். அதை விட்டுட்டு நீ வந்து ஆரத்தை எடுக்கலை, சச்சரிதம் படிக்கலை, மெடிடேஷன் பண்ணலை, அதனால உனக்கு நான் உதவி செய்ய மாட்டேன்னு கடவுள் சொல்லலை. இதெல்லாம் செய்யாம இருந்தாலும் கடவுள் உதவி செய்வார். எப்போ? உன் மனசு, உன் மனசு, உன் மனசை பொறுத்து உனக்கு உதவி கிடைக்கும். உன் மனசை பொறுத்து உதவி எப்படிப்பட்டதா அமையுன்றதையும் தெளிவாக சொல்ல முடியும். எல்லாத்துக்கும் அடிப்படை காரணமாக இருக்கிறது இந்த மைண்டு. இந்த மைண்டு தான் எல்லாத்துக்கும் ரீசன். ஸோ மைண்டு சில ஆட்டம் பேயாட்டம் ஆடும், பயங்கரமாக ஆடும். பட் அந்த இடத்துல உறுதித்தன்மை இருக்கணும். இப்படி ஆடுனா கடவுளும் நம்மளோட சேர்ந்து ஆடுனார்னா என்ன ஆகும் அப்படின்ற ஒரு பேசிக் சென்ஸ் இருக்கணும். ஸோ அது இருந்துருச்சுன்னா நம்ம மனசு பேயாட்டம் ஆடாது, நம்ம மனசு அடங்கி ஒடுங்கி தெளிவு பெறும். எப்படி அது ஒரு குட்டையில் தண்ணி ரொம்ப தெளிவாக இருக்கும், ஒரு கல்லை தூக்கி போட்டால் அலையலையாக வரும். அப்போ அது எப்போ சரியாகும்னா எதுவுமே பண்ணாமல் இருந்தால் நின்றுடும். அப்போ மனசில் கண்டதை நினைக்காம இருந்தா ஆட்டோமேட்டிக்காக மோசமான எண்ணங்கள் ஸ்டாப் ஆக போகுது. நிறைய பேருக்கு மனசை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறது சொல்லி point 1, point 2, point 3, point 4 இப்படியே வச்சு வச்சு வாழ்க்கையை முடிச்சிடுறாங்க. எதுக்குமே பிரயோஜனம் இல்லாமல் போயிடுது. என்னென்னமோ பண்ணோம், என்னென்னமோ செஞ்சோம், ஆனால் எந்த இடத்துலையும் எந்த நல்லதும் நடக்கலை. This is a final குமுறல். இதுதான் அவங்களோட கடைசி காலத்தில் சொல்லி இருக்கக்கூடிய மிக மகா பெரிய புலம்பல். ஸோ எல்லாத்துக்கும் சொல்யூஷன்ஸ் இருக்குது. அமைதி, கண்டதை நினைக்காம எதை நினைக்கணுமோ அதை நினைச்சு அதில் இருக்கக்கூடிய தன்மைகளை அனுபவிச்சு அந்த அனுபவத்தை ரசிச்சு நாம் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சுட்டா அத்தனை பிரச்சனைகளுக்கும் முடிவுகள் கட்டலான்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.